அண்ணா கண்ணண்ணா, காலம் கலிகாலம் ஆகி போச்சுண்ணா. நாட்டுல என்னென்ன நடக்குது? பச்சவன் பூரா பைத்தியக்காரன் ஆயிடுறான், Padikkathavan பூரா மேதாவி ஆயிடுறான். எப்படின்னா?
என்னப்பா சொல்ற?
ஆமாண்ணா, நானு B S C, M S C, M Phil, P H D, C P U, X Y Z வரைக்கும் படிச்சுட்டு துபாயில அஞ்சு வருஷம் இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு இப்ப எட்நூறு ரூபா சம்பளத்துக்கு வாங்கிட்டு பெரிய வேலை செஞ்சுங்கிறான். ஆனா நீ கட்டின வேஷ்டி மடிப்பு கல்யாம வந்து நோவாம நோம்பு கும்பிட்டு கஷ்டமாட்ட ரெண்டாயிரம் ரூபாய் துட்டு வாங்கி போற. அதானா சொல்றேன்.
டேய், நான் படிக்கல, நீ பாத்தியா?
அப்ப படிச்சுக்கிறீங்களா? என்ன நான் படிச்சுக்கிறா?
ஆ, படிச்சுக்கிறேன்பா, பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சுக்கிறேன்.
அது கூட பாஸ் ஆனீங்களோ ஃபெயில் ஆனீங்களோ என்கிட்ட பன்னெண்டாவது கப்ஸ் விட்டுங்கிறீங்க. என்னண்ணா டைல்ஸ் என்ன கூட பிடிக்குவா?
அதெல்லாம் ஒன்றும் புடுங்க வேணாம், நீ போய் மண் ஏத்து.
நோ, என்னண்ணா வேலை தான் எல்லாம் முடிஞ்சிச்சே, எங்கண்ணா ஏத்தன மண்ணு?
டேய், போடானா போனோம்.